வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஜெயின் சொட்டு நீர் பாசனம் மூலியமாக வந்து அரசு தரப்பில் வந்து விவசாயிகளுக்கு என்னென்ன சொட்டு நீர் பாசன உபகரணங்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சப்சிடியில் வந்து என்னென்ன வந்து பொருள் வந்துருக்கு, ஃபிட்டிங்ஸு ப்ளஸ் வந்து ஃபில்ட்ரு, அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த டிஸ்க் ஃபில்டர் வந்து 3 இன்ச்சு வந்திருக்கு, ஒரு பீஸ் தான் சார் இது.
ஒன்றே தான், ஒன்று தான் அது.
Air release valve with drain valve with pressure gauge. Hydrocyclone filter sir, அதாவது சாண்ட் செப்பரேட்டர்னு சொல்றது குரோமர் ஃபில்ட்ரு.
அது கொரியர் சைஸ் தான் இருக்குது, அது தேவையில்லையா?
ஆமாம், இது வந்து நியூ அட்வான்ஸ் மாடல் சார். இது நம்மகிட்ட வந்து குரோமர் அப்படிங்கிற ஒரு ஃபில்டர் சார். இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். டிஸ்க் ஃபில்டர் சார் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் வந்து ஃபில்ட்ரேஷன், ஃபைன் சாண்ட் வந்து எது வந்தாலும் உங்களுக்கு வந்து டஸ்ட் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபில்டர் சார். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ஆர்வி சார். இது வந்து பொருள் செக் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த ஃபில்டர் பேக் என்ஆர்வி பொறுத்தோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க போர்லேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து உங்களுக்கு வந்து ஒன் வே தான் அலோவ் பண்ணும், ரிட்டர்ன் வந்து வராது. அதனால பைப்பு வந்து அந்த சிஸ்டம் வந்து சேஃபாக பயன்படுத்துறதுக்காக இந்த என்ஆர்வி கொடுக்குறோம். இந்த என்ஆர்விலாம் நீங்கள் தலைமுறை கடந்து பயணிக்கலாம், நல்லா வந்து குவாலிட்டியாகவே இருக்கும் சார். நம்ம சப்சிடி jain irrigation சப்ளை பண்ணுறோம்.
வெயிலில் இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது.
ஏன்னா சார் எந்த வெயிலில் எதில் இருந்தாலும் உங்களுக்கு எதுவுமே யூஸ் எந்த ப்ராப்ளமும் வராது சார், நல்லா யூஸ் பண்ண முடியும். பட் இந்த என்ஆர்வி நம்ம பொறுத்துறதுக்கு முன்னாடி போர்வெல்ல இருந்துட்டு நம்ம ஏஆர்வி கொடுப்போம். ஏஆர்விங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஏர்லீஸ் வால் வேக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த சேடல் பீஸு இந்த மாதிரி நம்ம வச்சு இதை கொடுத்துருவோம் சார். உங்க போர்லேருந்து வரக்கூடிய ஏர் வேக்கம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணி சிஸ்டத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஏஆர்வி நம்ம கொடுத்துருக்குறோம் சார். இந்த ஏஆர்வி வந்து செட்டு சார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மெயின் லைன்லேருந்து பிரித்து எடுக்கிறதுக்காக அடிஷ்னலாக வந்து வால்வ்ஸ் drip irrigation நீங்கள் போடும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லீக்கேஜ் எல்லாரும் மடை பைப்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி மடை பைப் வச்ச லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் ஒரு ஃபெர்டிகேஷன் கொடு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கி பாருங்க. நல்லா குவாலிட்டியாக வந்து நம்ம 3 இன்ச் வந்து நம்ம கவர்மெண்ட் சப்சிடியில கொடுத்துருக்கோம் சார். இது 3 இன்ச்சு கேட் வால்வ் சார். இது இந்த செட்டப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து த்ரோட்டில் வால்வு செட்டு சார். உரம் கொடுக்குற கருவி இது. இந்த உரம் கொடுக்குற கருவிக்கான செட்டப் வந்து கம்ப்ளீட்டடாக இருக்கும் சார். இது வந்து இதில் வந்து அடாப்ட் ஆகி வருது சார். இது ஓகே முடிஞ்சது. இது வந்து அசசரி சார். அந்த ஜாயினரு அதுக்கான வந்து டேக் ஆஃப் வந்து இந்த மாதிரி குரோமேட் டேக் ஆஃப் வந்து லேட்டரல்லேருந்து நம்ம சப்மைன்ஸில் எடுக்கக்கூடிய அந்த லேட்டரலுக்கு வந்து எடுக்கக்கூடிய அந்த டேக் ஆஃப் சர்வீஸ் உள்ளது சார். இப்போ நம்ம பார்க்குறது நிலத்தடி சொட்டு நீர் பாசனம். நிலத்தடி சொட்டு நீர் பாசனத்துக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் ப்ரிப்பேர் பற்றி நம்ம பேச போகிறோம். நீடித்த நிலையான கரும்பு சாகுபடியெலாம் நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். நம்மளோட இலக்கு என்ன அப்படின்னா 100 டன் பர் ஏக்கர் அப்படிங்கிறது தான். அந்த 100 டன்ல வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் சொன்ன மாதிரி காடு மேடு பெருக்கி கரும்பு சாகுபடி பண்ணு, ஆழ அகல பயிர் வைக்காத ஆழ பயிர் வைனாங்க. அந்த மாதிரி நல்லா ஒரு அடி அளவுக்கு நல்ல உழவு இருக்கணும். உழவு முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம் என்ன பண்ணணும்னா லேண்டை வந்து நீள வாட்டில் மிஷினோ அல்லது வந்து களை எடுக்கிற மிஷினோ அறுவடைக்கான மிஷின் இல்லை பயன்படுத்துகிறவாறு நீல வாட்டரில் பண்ணணும். நிலத்துக்கு தகுந்த மாதிரி மேடு பள்ளத்துக்கு தகுந்த மாதிரி இரிகேஷன் வந்து மண் அரிமானம் ஏற்படாமல் அதுக்கேற்ற மாதிரி வடிவமைச்சு நாம் பண்ணணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து மேனுவலாக லேட்ரல் லே பண்ணாமல், இப்போ லேட்ரல் லே பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி மேனுவலாக பண்ணாமல் மிஷின் வச்சு லே பண்ணி பக்காவாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம குறைஞ்சது 5 ஆண்டுலேருந்து 10 ஆண்டு காலம் வரைக்கும் கூட நம்ம கரும்பு கொண்டு போக முடியும். கரும்பு வந்து நடவு வந்து பார்த்திங்கன்னா நாணல் மாதிரி தான். ஒரு ஆண்டு நம்ம வச்சோம்னா தொடர்ந்து கொண்டு போக முடியும். நம்ம பராமரிக்கிறது வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதுதான் ஒரு சிம்பிளாக நிலத்தடி சொட்டு நீர் பாசனம் அமைப்பதற்கான ஒரு லேண்ட் ப்ரிப்பரேஷன் ஓரியன்டேஷன். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். வாங்க. இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா drip irrigation வந்து இன்ஸ்டாலேஷன், சப்சர்ஃபேஸ் மெத்தடு இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம். இந்த இன்ஸ்டாலேஷனில் வந்து எப்படி நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணுங்கிறது தான். இப்போ வந்து மெயின் லைன் இருக்குது, இந்த மெயின் லைன் இருக்குது, சப்மெயின் இருக்குது, இன்னொரு சப்மெயின் இருக்குது. பட் வந்து ஒரு சிலர் வந்து மிக குறைவான வந்து ஆழத்தையோ அல்லது வந்து உங்களை அகலத்தையோ எடுத்துடுறாங்க. ஆழங்கிறது வந்து அலாங் வித் ஃபீல்டு கண்டிஷன் விவசாயியோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி 1.5 அடியோ 2 அடியோ அவங்க எடுத்துக்கிறாங்க. பட் அகலம் வந்து ஏன் நான் இருக்கணுங்கிறதுனா அந்த ஃப்ரிக்ஷன் லெஸ் உராய்த்தன்மை இல்லாமல் ஒரு இடத்துல சில இடத்துல குறுகலாக எடுத்து அதில் 2-3 பைப்பை 1 பை 1 போட்டுறாங்க. அப்படி போடாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த உராய்த்தன்மை ஃப்ளோ வந்து கரெக்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து ரீஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சௌரியமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுனா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுக்கும் இதுக்கும் இடைவெளி இருக்குது பாருங்க. நாளைக்கு எந்த பைப்பை வேணாலும் நம்ம வந்து தூக்கி இன்செர்ட் பண்ணி எர்த்தப்பில் வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதுதான் சொல்கிறேன். அதாவது பம்பிங் யூனிட், அதாவது வந்து ஒரு மோட்டார்லேருந்து தண்ணி வந்து ஃப்ளோ, வாட்டர் ஃப்ளோ அப்படி வரும்பொழுது இந்த கப்ளர் பாயிண்ட் இருக்குது பாருங்க. இந்த ஜாக்கெட் அப்படிங்கிறது வந்து இதில் நம்ம வந்து சால்வெண்ட் போட்டு இப்படி ஆப்போசிட் டைரக்ஷனில் இன்செர்ட் பண்ணணும். சிலர் வந்து மாற்றி பண்ணுவாங்க. இதில் வந்து இந்த பைப்பு பிவிசி பைப்பு வந்து கரெக்டாக உள்ளார இன்செர்ட் ஆகணும். அந்த மாதிரி வந்து பிவிசி பைப்பு இன்ஸ்டால் பண்ணணும். இது போயிட்டு கரெக்டாக இருக்கும். இதில் மாற்றி போடக்கூடாதுங்கிறது தான் இதோட இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது ப்ராப்பர் இன்ஸ்டாலேஷனுக்காக சொல்கிறேன். ட்ரிப்ரிகேஷன் வந்து பண்ணும்பொழுதோ பிவிசி பைப்பு நீங்கள் போடும்போது நம்ம ஜேசிபியாலோ மேனாலே மேன் பவராலே நம்ம வந்து பள்ளம் எடுக்கும்போது இந்த மாதிரி அகலமாக எடுத்து பள்ளத்தை வந்து மேடு பள்ளம் இல்லாமல் சுத்தம் பண்ணிக்கணும். ரெண்டாவது பிவிசி பைப்பு போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 30 அடிக்கு ஒரு 25 அடிக்கு ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி மண்ணை வந்து ரீஃபில் பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து ஓப்பனில் வந்து ட்ரன்ச்சிங் வந்து ஓப்பனில் இருக்கும், நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த மாதிரி லேட்ரலோ ப்ளஸ் வந்து வால்வ்ஸ்லாம் நம்ம பண்ணி கரெக்டாக நிறுத்தியிருப்போம். அந்த கமிஷன் வாட்ரு வந்து யூனிட்லேருந்து வரக்கூடிய ஃப்ளோ வாட்ரு வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து இது இந்த மாதிரி சாயிலாம் போடும்போது சேஃபாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுனா பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கலெக்டிவ் சப்மைனு. இது வந்து 1.25 பைப் நம்ம போட்டிருக்கோம். சுகர் கேன் ஃபீல்டில் வந்து மெக்கானிக்கலாக நம்ம செய்கிற இடத்துல வந்து பார்த்தோன்னா மெஷின் வச்சு லே பண்ணியிருக்கோம். சப்மைன்லேருந்து வரக்கூடிய லேட்ரல் இதில் கலெக்ட் பண்ணுறோம். இதோட பர்பஸ் வந்து லேட்ரல் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எண்டுக்கா போட்டு மேனுவலாக பண்ணுவோம். பட் இது கலெக்டிவ் சப்மைன் போடுறதால ரெண்டு பக்கமும் இருக்கிற ரெண்டு ஃப்ளஷ் வால்வு நம்ம க்ளீன் பண்ணாலே போதும், எல்லா மெட்டீரியல் டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ண முடியும். அந்த பர்பஸ்க்காக கலெக்டிவ் சப்மைன் போடுறோம். அதாவது வந்து ட்ரிப் இரிகேஷனுக்கு வந்து கண்ட்ரோல் வால்வு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதை நம்ம இப்போ பார்க்குறோம்.
அதாவது அதுக்கு முன்னாடி என்ன சைஸு என்னன்றதை நம்ம பார்க்குறோம். இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் வந்து ஒன் டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாலே போதும். எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் நிறைய ஊற்றி மேலே கீழெல்லாம் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வாட்டி லைட்டாக டிப் பண்ணாலே போதும். நிறைய பண்ணுறதால மெல்ட் ஆகி தேவையில்லாத தொந்தரவுகள் தான் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணால் ஒன் டைம் சொல்யூஷன் வந்து சால்வெண்ட் அப்ளை பண்ணால் போதும். பார்த்துட்டு ஒரே டைம் வால்வில் பண்ணால் போதும். கண்ட்ரோல் வால்வ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுதான். அதாவது இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆழ்துளை கிணறுல, அதாவது போர்வெல்ல வந்து நிலத்தடி சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்கோம். அதுக்கான ஹெட் கண்ட்ரோல் யூனிட்டை பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பாயிண்ட்லேருந்து டைரெக்டாக நம்ம வந்து இந்த யூனிட்டு கனெக்ட் பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டிங் அந்த ஃப்ரிக்ஷனை வந்து குறைக்கிறதுக்காக பூமிக்கடியில் கொடுத்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக ஏர் ரிலீஸ் வால்வ் வச்சிருக்கோம். ஏர் வேக்கம் வரக்கூடிய ஏரை வந்து ரிலீஸ் பண்ணி பாதுகாக்கிறத ஏர் ரிலீஸ் வால்வ் வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பைபாஸ் அசம்பிளி கொடுத்துருக்குறோம். இந்த பைபாஸ் அசம்பிளி என்னன்னா வரக்கூடிய ஃப்ளோவை ப்ரெஷரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இதை நாம கொடுத்துருக்குறோம். இதை வந்து என்ஆர்வி கொடுத்துருக்கோம். இந்த என்ஆர்வி வந்து பார்த்தீங்கன்னா பம்பிங் யூனிட்ல வரக்கூடிய ஃப்ளோவை சிங்கிள் சைடு தான் அலோவ் பண்ணும், ரிட்டர்ன் வந்து அலோவ் பண்ணாது. ஆகையால் வந்து PVC pipe lines plus head யூனிட்டை வந்து சேஃப்கார்ட் பண்ணுறதுக்காக இந்த என்ஆர்வி நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் வந்து சாண்ட் செப்பரேட்டர், இது பேர் வந்து குரோமர்னு சொல்றது. இது வந்து மணலை வந்து வடிகட்டி உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு யூனிட். இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஞ்சுரி அசம்பிளி. இந்த வெஞ்சுரி அசம்பிளி வந்து தாவரத்துக்கு தேவையான உரத்தை வந்து எடுத்துட்டு போறதுக்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த உரத்தை கொண்டு போறதுக்காக அந்த த்ரோட்டில் வால்வும் நம்ம பயன்படுத்துகிறோம். ப்ரெஷர் ரிலீஸ் வால்வ் வந்து நம்ம பயன்படுத்துறோம். எவ்வளோ வந்து இன்லெட் அவுட்லெட் இருக்குங்கிறத இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஃபில்டர் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டிஸ்க் ஃபில்டர் வந்து 100 மைக்ரான். இது இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மைனூட் பார்ட்டிகல் அனைத்துமே வந்து வாட்டரில் வரக்கூடிய அனைத்து மெட்டீரியலும் கண்ட்ரோல் பண்ணி பியூரான வாட்டரை பிளான்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறோம். ஹெட் யூனிட் சிம்பிளாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் வால்வு. ஃப்ளஷ் வால்வு வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெர்டிகல் டைப்பில் வைக்கிறாங்க, ஹரிசாண்டல் டைப்பில் வைக்கிறாங்க, இந்த மாதிரி வைக்கிறாங்க. ஸோ இந்த டைப்பில் வைக்கிறது சால சிறந்தது. அது என்னன்றது விளக்கம் கொடுக்குறேன். நீங்கள் பொதுவாக drip irrigation installation is complete பண்ண பிறகு எந்த ஒரு சப்மெயினுமே சரி, கலெக்டிவ் சப்மெயினும் சரி, எதுவுமே ஒட்டக்கூடாது. ஏன்னா பைப்பு வந்து லைனை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணும்போது மேனுவலாக வந்து டஸ்ட்டு வந்து மண் சாயெல்லாம் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃப்ளோ வாட்டரை வந்து விட்டு செக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஃப்ளஷ் வாலை ஒட்டணும். அந்த மாதிரி ஒட்டும் போது உங்களுக்கு வந்து சிஸ்டம் வந்து பிளாக் ஆகிறத நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, இந்த வெர்டிகலாக இருக்கும்போது டஸ்ட்டு போய்ட்டு மேலே வந்து லாக் ஆகிட்டு ஓப்பன் ஆகாது. இந்த மாதிரி டைப்பில் வந்து ஹரிசாண்டலாக வந்து ஹோல் இருக்கிறதால நல்லா வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கிளியராக வரும். அது மாதிரி வேக்கம் ஏர் ரிலீஸ் வால்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்போது டக்குன்னு உங்களுக்கு வந்து ஏர் ரிலீஸ் பண்ணி வேக்கம் வந்து சிஸ்டத்தை வந்து பாதுகாக்கவும். இது நம்ம ஜெயின் நிலத்தடி சொட்டு நீர் பாசனம் அமைக்கப்பட்டு அந்த கரும்பு நாற்றுகள் வந்து இறக்கி வைக்கிறோம். அதை பார்க்குறோம்.
இதில் ஃபுல்லாக கட்டணும். நான் வந்து பார்த்தேன், ஒன்று ரெண்டு மூணு ஒரு கிலோ 2 கிலோ தான் வந்திருக்கு. கட்டணும். அப்படியா? நீங்கள் டைட் பண்ணிட்டீங்க தம்பி. பாருங்க.
ஜெயின் நிலத்தடி சொட்டு நீர் பாசனம் அமைக்கப்பட்டு இறுதியாக வந்து அறுவடை செய்யும் பொழுது நாம் என்ன செய்யணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அறுவடை செய்யறதுக்கு முன்பாக ஒரு 10லேருந்து 15 நாளுக்கு முன்பாக நீர் பாசனத்தை நிறுத்தணும். அவ்வாறு நிறுத்தும் போது வேர் வந்து ரூட் இன்ட்ரூஷன் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பெண்டிமெத்திலின் ட்ரைக்ளோரின் ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கும்போது அந்த ட்ரிப்பரில் ஒரு ப்ரொடக்ட் வந்துடும், ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி வந்துடும். ஸோ ரூட் இன்ட்ரூஷன் போகிறத நம்ம குறைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு நம்ம அறுவடை பண்ணி நிலத்தினோட வடிவமைப்பு தகுந்த மாதிரி அறுவடை பண்ணுறது சால சிறந்தது. ஸோ மீண்டும் வந்து சொட்டு நீர் பாசனத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். அதுவரை நான் திரையிடுகிறேன். நன்றி.